Thirukkural குறள் எண் 180. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் வெஃகாமை. குறள் எண் 180. இறலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு. குறள் விளக்கம்: ஒருவன் தன் உயிரே போனாலும் சரி என்று எண்ணாமல் பிறருடைய பொருளை ஆசைப்படுகிறானால் அவனுக்கு வீரமும் புகழும் இருந்தாலும் வேண்டாமை என்ற பெருமை அவனுக்கு இருக்காது. குறள் எண் 180. இறலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு. குறள் விளக்கம்: ஒருவன் தன் உயிரே போனாலும் சரி என்று எண்ணாமல் பிறருடைய பொருளை ஆசைப்படுகிறானால் அவனுக்கு வீரமும் புகழும் இருந்தாலும் வேண்டாமை என்ற பெருமை அவனுக்கு இருக்காது.